ஹாய், இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காய் சட்னியும் பீர்க்கங்காய் பொரியலும் தான் பார்க்க போகிறோம். பீர்க்கங்காயோடைய தோல், ரெண்டு வரமிளகா, ஆறு சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்து பருப்பு, கொஞ்சமாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள துருவிய தேங்காய், கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் நமக்கு வந்து பீ பீர்க்கங்காயோடைய சட்னி செய்ய தேவையான பொருட்கள். நம்ம ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காயிட்டும். காஞ்சதுக்கப்புறமா உளுந்து பருப்பு நம்ம போட்டு நல்லா எண்ணெயிலேயே உடஞ்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். உளுந்து பருப்பு வந்துட்டு நம்ம அதிக நேரம் எண்ணெயில் விட்டோமா ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் ஆகிடும், தீஞ்சு போன மாதிரி நமக்கு வந்துடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ரெண்டே ரெண்டு பச்சை வரமிளகாய் நல்லா போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ பீர்க்கங்காயோட தோலையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்க போகிறோம். அந்த ஸ்கின் வந்துட்டு நல்லா சுருங்கி வரணும், நல்லா சுருங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மூணு டு நாலு பல்லு பூண்டு நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக சீரகம் நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்க போகிறோம். ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஆறு டு ஏழு சின்ன வெங்காயத்தை நான் இதில் கலந்துக்க போகிறேன். நல்லா கலந்து வதக்கி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஃபைனல் ஸ்டேஜில் ஸ்டேஜில் கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு உப்பு போட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக அந்த தோல் வந்துட்டு சுருங்கி வரும். இப்போ நம்ம புளி போட்டுக்கலாம். புளி போட்டு நம்ம நிறைய நேரம் நம்ம வதக்கவே கூடாது. கொஞ்ச நேரம் நல்லா வதக்கினா போய் போதும். புளி போட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமேட்டு நம்ம துருவி வச்சுக்கூடிய தேங்காய் பூவுமே இதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நல் தேங்காய் பூ வந்துட்டு போட்டுட்டு ரொம்ப நிறைய நேரம் நம்ம வதக்கக்கூடாது, சட்னியோட டேஸ்ட்டே மாறி போயிடும். சும்மா ரெண்டு வதக்கு வதக்கிட்டு நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்க போகிறோம். ஆற வச்சுருக்கக்கூடிய இந்த பீர்க்கங்காய்க்கு தேவையான சட்னியை ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைப்பட்டு எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு திரும்பவும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் நம்ம நல்லா ரெண்டு ஓட்டு ஓட்டி நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து பருப்பு, கருவேப்பிலை போட்டு நான் இந்த சட்னியை தாளித்து வச்சுருக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம பீர்க்கங்காய் பொரியலுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரே ஒரு தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா, ஒரு எண்பது கிராம் அளவுள்ள சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, சீரகம், கடுகு, உளுந்து பருப்பு. ஒரு பேனில் அதே பேனில் நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். பச்சை மிளகாயுமே போட்டுக்கலாம். ஒரு எண்பது கிராம் அளவுள்ள சின்ன வெங்காயத்தையும் நாலு பல் பூண்டையும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம பீர்க்கங்காய் வந்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, பொடி பொடியாக. நான் ஒரே ஒரு பீர்க்கங்காய் தான் எடுத்திருக்கேன். அந்த பீர்க்கங்காயிலையும் நான் வந்து சட்னியும் செஞ்சுக்கிட்டேன், பொரியலும் செஞ்சுக்கிட்டேன். நீங்கள் வேணால் பீர்க்கங்காய் கடையல் கூட செஞ்சுக்கலாம்.
நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு சின்னதாக தக்காளி ஒன்று பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா நம்ம எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா தக்காளியும் அந்த காயும் நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். உப்பு போட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் சுண்டினதுக்கப்புறமேட்டு நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் போட்டு நல்லா நம்ம பொரியலை ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சட்னியும் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.